Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் அவரது சேகர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு நெஞ்சில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை புறநகர் மாவட்டம் சொக்கலிங்கபுரம் வி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தம்பி தூக்கு தம்பி, காயமான டக்கு தூக்குங்க, விழா கமிட்டி போங்க.
பாகை வால்கோட்டை நாடு
எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயென பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அலைச்சிப்பட்டி பரந்தாமன் நினைவாக ஆதி நாச்சியார் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் மேலச்சாக்குளம் பழனியம்மாள் கிழவத்தேவர் முத்து காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள செரு செழுதிப்பட்டி ஸ்ரீ எழுவை அம்மன் அம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தைய ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேல மாகாணம் ஸ்ரீ ஆதியாரம்மன் துணையோடு எஸ் என் முத்துக்குமார் அதிரா காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை தொண்டன் கீழச்சாக்குளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் செந்தூர் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை தொண்டன் கீழச்சாக்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் எஸ் செந்தூர் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை புறநகர் மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி டி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தன் கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, ஊடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போர் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என சாமியே அஞ்சுமென களமே
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை we Ramasamy Thevar Nilakilar முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீழச்சாக்குளம் இருப்பு ராமேஸ்வரம் ஆர் கஸ்தூரி அவர்கள் சார்பாக சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாகை வால்கோட்டை நாடு
கருங்கால குடி
எஸ் எஸ் வி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி பரந்தாமன் நினைவாக ஆதி நாச்சியார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் மேலசாக்குளம் பழனியம்மாள் கிழவத்தேவர் அவரது முத்துக்காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள செருதப்பட்டி ஸ்ரீ ஏழுவியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார்களோ. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மேலமாகாணம் ஸ்ரீ ஆதியார் அம்மன் துணையோடு எஸ் என் முத்துக்குமார் அதிரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சாமியாடி ராமன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம்பாண்டி வாண்டிச்சாமி நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை we Ramasamy Thevar Nilakilar முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீழச்சாக்குளம் இருப்பு ராமேஸ்வரம் ஆர் கஸ்தூரி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகரபரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திட கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வாங்க இப்ப கருங்காலக்குடி மருதப்பு, கருங்காலக்குடி மருதப்பு வந்துட்டு போங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அழைப்புதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பா மருது அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பாகை வால்கோட்டை நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அப்பு திரு மருது அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
கருங்காலக்குடி பாசத்துக்குரிய சகோதரர் மருது அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போத்து கௌரவிக்கப்படுகிறது.
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பா மருது அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வி ராமசாமி தேவர் நிலக்கிழார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மண்ணின் மைந்தர்கள் கீழச்சாக்குளம் இருப்பு ராமேஸ்வரம் ஆர் கஸ்தூரி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகரபுரத்து மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்ற தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
ஈட்டி அடியுங்க, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
கை தட்டுங்க, சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே வரம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துணிக்கு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிரு, ஃபர்ஸ்ட் எய்ட் போயிரு, ஃபர்ஸ்ட் எய்ட் போயிரு.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வன வணக்குது. கீழச்சாக்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கீழச்சாக்குள சீமையா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ நிறைவேற்று ஐயனார் விளையாடுது பாரு திரு தேரி. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை தொண்டர் கீழச்சாக்குளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் செந்தூர் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியின் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைவன். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உறவழித்து கரம் கோடி வடம் திரித்து வணங்கி துவங்கினோ வடதிடலை. எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் சேகரவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாமியே அஞ்சுமென களமே தஞ்சமென ஆட்டமே வஞ்சமென உயிரே மிஞ்சுமென காளையோடு கொஞ்சுவோம் என கலராடை உடையேற்றி மலராட சுமிரேற்றி கண்களில் ரத்த கொதியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாழெடுத்து கால் தேய்க்க கொம்பை தட்டு உடல் தேய்க்க சிமிழை தட்டு முகம் தேய்க்க இதோ வீரர்களும் ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த சொந்தங்களுக்கும் படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த சொந்தங்களுக்கும் தான் கூப்பிட்டவுடன் ஓடோடி வரும் நூத்தி எட்டு துறை சார்ந்த சொந்தங்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த சொந்தங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற P K Media Prabhakaran Kalaikkoodam கலையார்வில் அன்பு சொந்தங்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையான இணைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சுற்றியுள்ள கிராம ரசிக பெருமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
we Ramasamy Thevar Nilakilar முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் கஸ்தூரி அவர்கள் சார்பாக.
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம்
P V S பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனே ஐயா வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். காளையா காளையா
கால ஏர்களா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு கார் கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பான ஆட்ட.